எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமா என்னன்னு தெரியாது, சமூக நீதி என்னன்னு தெரியாது. மேடையில ஏதோ வந்துட்டு பேசிட்டு போறார். அதிமுகவுடைய நண்பர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க. காங்கிரசுக்கும் திமுக தானே கட்சத்தீவை தாரவாத்து கொடுத்தீங்க. இன்னைக்கு கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததுனால தான் இன்னைக்கு 800 நம்முடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சி, அவங்க கூட போய் நீ போய் கூட்டணி சேர்ந்துட்டு இருக்கிற. ஆனால் இப்ப இந்த மேடையில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களுக்கும் ஒரே கொள்கை என்ன? தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு வேண்டும், அந்த கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டும், அதே கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், அதே கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும், அதே கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வறுமையை ஒழிக்க வேண்டும், அதே கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதே கொள்கையில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை வளர்ச்சி பெற வேண்டும், வளர்ச்சி பெற வைக்க வேண்டும், அதே கொள்கையில். எல்லாமே ஒரே கொள்கையில் தான் இருக்கிறோம். நீங்க என்ன கொள்கையில் இருக்கிறீங்க? காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் என்ன கொள்கை வித்தியாசம் இருக்கு? கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடக்கூடாதுன்னு சண்டை போட்டு துரத்தி விடுறாங்க ராகுல் காந்தியை. இன்னைக்கு ராகுல் காந்தி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். திமுக காங்கிரஸுக்கு என்ன கொள்கை வித்தியாசம் இருக்குது? இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சி, அவங்க கூட போய் நீ போய் கூட்டணி சேர்ந்துட்டு இருக்கிற. அந்த காலத்திலிருந்து நேரு மகளை வருக, நிலையான ஆட்சி தருக, என்னமோ வசனம். இந்த வசனம் பேசி பேசியே உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, இன்னும் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எங்களுடைய பிரதமர் அவர்கள் கச்சத்தீவு பத்தி பேசினா அதுக்கு ஒரு குற்றம். நீ என்னையா பண்ணிட்டு இருந்த 50 வருஷமா? காங்கிரசுக்கும் திமுக தானே கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தீங்க. இன்னைக்கு கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததுனால தான் இன்னைக்கு 800 நம்முடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 800 பேர், 6100 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 1250 படகுகள் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. காரணம் யாரு? காங்கிரசும் திமுகவும். இன்னைக்கு பிரதமரை பத்தி விமர்சனம் பண்றாங்க. பிரதமர் அவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுக்க முடியாதா? உறுதியாக செய்வார், செய்து காமிப்போம் நாங்க. அது எங்களால் தான் முடியும், உங்களால முடியாது. இன்னைக்கு என்னைக்கு எப்ப வேணாலும் நான் நம்முடைய இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான். எப்ப வேணா நான் போன்ல தொடர்பு கொண்டு எங்க கொஞ்சம் கைது பண்ணிருக்காங்களா, 16 பேர் கைது பண்ணிருக்காங்களா, உடனடியாக கொஞ்சம் கொஞ்சம் அவங்களை மீட்டெடுங்கன்னு சொன்னா, அன்புமணி நான் பாத்துக்கிறேன், நீ கவலையப்படாதீங்க, நிச்சயமா நான் மீட்டெடுப்பேன். இதுதான் ஏன் வேணும் எங்களுக்கு? இது இங்க எஸ்டிபிஐ வேட்பாளர் செய்ய முடியுமா, இல்ல கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செய்ய முடியுமா? அதெல்லாம் யார்கிட்ட பேச முடியும்? உங்கெல்லாம் எங்களால பேச முடியும், எங்களுக்கு தெரியும், எல்லா அமைச்சர்களும் தெரியும், எல்லா அதிகாரிகளும் தெரியும். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நாங்க உங்களுக்கு செய்து கொடுப்போம். அந்த உறுதியை எங்களால கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அந்த காரணத்துக்காக தான் நாங்க, ஏன்னா இந்த ரெண்டு கட்சியும் இவ்வளவு காலமா கேட்டு கேட்டு பார்த்துட்டோம். சமூக நீதி எங்களுக்கு வேண்டும். சமூக நீதி என்ன என்னன்னு ஸ்டாலினுக்கும் தெரியாது, அவர் பிள்ளைக்கும் தெரியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமா என்னன்னு தெரியாது, சமூக நீதி என்னன்னு தெரியாது. மேடையில ஏதோ வந்துட்டு பேசிட்டு போறார். அதிமுகவுடைய நண்பர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்? உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அதிமுக தேசிய கட்சி எந்த கூட்டணியிலும் இல்லை. பேசி பேசி தொண்டை போயிடுச்சு, அப்பப்போ தண்ணி குடிச்சுக்கிறேன். அதிமுகவுடைய வாக்காளருக்கு பணிவான வேண்டுகோள், உங்கள் வாக்குகளை வீணாக்காதீங்க. ஏன்னா இது தேசிய தேர்தல். அதிமுக தேசிய கட்சி கூட்டணி கிடையாது. அதிமுக பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அதிமுக தமிழ்நாட்டை ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியிலே ஆளுங்கட்சியும் கிடையாது. இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. நீங்க யார்கிட்டயும் போய் கேட்க போறது கிடையாது. உங்களுடைய எதிரி யாருன்னா திமுக. திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிச்சா திமுக தோற்கடிக்கப்படும். உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. அது உங்க வாக்குகளை SDPI எல்லாம் போடாதீங்க. உங்க வாக்குகளை வீணடிக்காதீங்க. எங்களுக்கு போடுங்க, மாம்பழத்துக்கு போடுங்க. உங்களை நல்ல வேட்பாளர் நான் கொடுத்திருக்கோம். ஒரு பெண் வேட்பாளர், ஒரு பெண் போராளி, நல்ல வேட்பாளர், நேர்மையான வேட்பாளர், அவருக்கு நீங்க போடுங்க. திமுக என்று சொன்னாலே அது ஊழல், ஊழல், ஊழல். நான் ஸ்டாலின் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். எதுக்கு நீங்க உங்க அமைச்சரவையில முன்னாள் அதிமுக நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க நீங்க? அது எதுக்கு இந்த கேள்வி, இந்த பதில் ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேணும். ஏன்னா அவருடைய அமைச்சரவையில் பாத்தீங்கன்னா ஏவா வேலு அதிமுக, அவருக்கு பிடபிள்யூடியும் ஹைவேஸும். அவ்வளோ திறமைசாலியா ஏவா வேலு? ஹைவேஸ் பிடபிள்யூடி ரெண்டு துறை. என்ன திறமை ஏவா வேலுக்கு? எப்படி காசு பார்க்கலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், எப்படி கமிஷன் வாங்கலாம், அந்த திறமை தான், வேற எந்த திறமையும் கிடையாது. அடுத்தது பார்த்தா செந்தில் பாலாஜி, பயங்கர திறமைசாலி, அதெல்லாம் உள்ள இருக்கிறார், பயங்கர திறமைசாலி. என்ன புள்ளி விவரத்தோட கலெக்ஷன் வாங்குவார், கமிஷன் வாங்குவார், புள்ளி விவரம் இல்ல டேட்டாவோட இருக்கும். அவருக்கு ரெண்டு துறை வேற, மின்சாரத்துறை, அப்புறம் கலால் சாராயம்.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா முத்துசாமி அதிமுக வந்தவர், அவருக்கு நல்ல இலாக்கா. அதன் பிறகு சேகர் பாபு, அவருக்கு சூப்பர் இலாக்கா, சென்னையில் சிஎம்டிஏ, அது கொட்டோ கொட்டோன்னு கொட்டிட்டு இருக்க இலாக்கா. அதன் பிறகு அனிதா ராதாகிருஷ்ணன் அதிமுக வந்திருக்கு அமைச்சர். அதன் பிறகு கண்ணப்பன், நம்முடைய கண்ணப்பன் நம்ம கூட அவர் இருந்தார், கூட சேர்ந்து சமூக நீதி போராட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. நீ அங்க போய் சேர்ந்தாரு, ஏதோ ஒரு அமைச்சர் கொடுத்துட்டு வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல KKSSR அவர் முன்னாடியே போயிட்டார். இப்படி எல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள் நீங்க உங்க அமைச்சரவையில முக்கியமான அமைச்சர்களை கொடுத்து வச்சிருக்கிறீங்களே, என்ன காரணம் ஸ்டாலின் அவர்களே? ஏன் உங்க கட்சியில திறமையானவங்க யாரும் கிடையாதா? உங்க கட்சியில உழைச்சவங்க யாரும் கிடையாதா? உங்க கட்சியில காலங்காலமா இருந்தவங்களுக்கு ஏன் நீங்க அமைச்சர் கொடுக்க மாட்டீங்க? அதை விட இன்னும் மோசம் என்ன தெரியுமா? சமூக நீதி பேசுகின்ற ஸ்டாலின் அவர்கள், நீங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்களா? நீங்க மரியாதை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? வேங்கை வெயில்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றவாளிகளை நீங்க பிடிச்சிருக்கீங்களா? இல்லையே. திருமாவளவன் அவர்கள் ஒரு பொது தொகுதி கேட்டாரு, ஸ்டாலின் சொல்லிட்டார், உங்களுக்கு எல்லாம் பொது தொகுதி எல்லாம் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு ரிசர்வ் தொகுதி தான். இதுதான் அவங்களுடைய உணர்வு. சரி, நான் சொல்றேன், இன்னைக்கு 34 அமைச்சர்கள் ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கிறாங்க. அந்த 34 அமைச்சர்களில் ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கும். முதல் அமைச்சர் வந்து ஸ்டாலின் அவருக்கு புரோட்டோகால், ரெண்டாவது அமைச்சர் புரோட்டோகால் இருக்கு துரைமுருகன், மூணாவது ஏவா வேலுன்னு தெரியல, பேர் தெரியல. அப்படி புரோட்டோகால் 1 2 3 4 அப்படி 34 அமைச்சர்களுக்கு புரோட்டோகால். அந்த புரோட்டோகால்ல 3 அமைச்சர்கள் அமைச்சரவையில பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 3 அமைச்சர்கள் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன புரோட்டோகால் தெரியுமா? 30வது இடத்துல CV Ganesan, 30வது இடத்துல. 33வது இடத்துல மதிவேந்தன், 33வது இடத்துல. 34வது இடத்துல கயல்விழி செல்வராஜ், கடைசி இடத்துல. அப்ப இதுதான் நீங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு மரியாதை கொடுக்கறது ஐயா? நீங்க சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு என்னையா தகுதி இருக்கு உங்களுக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? மேடையில கிழி கிழின்னு பேசுறது. 34 பேர்ல கடைசி 3 பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நீங்க புரோட்டோகால் கொடுக்குறீங்க. நீங்க உங்களுக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கொடுத்த புரோட்டோகால் அமைச்சர்கள் எல்லாமே கொள்ளடிக்கிற அமைச்சர்கள். ஸ்டாலின் அமைச்சர்கள் அமைச்சர்கள் நான் பேச மாட்டேன், அவங்க அமைச்சர்கள் கிடையாது, அவங்க எல்லாம் வியாபாரிகள், எல்லாம் வியாபாரிகள், அவங்க வணிகர்கள், வியாபாரிகள். வணிகர்கள் சொன்னா எனக்கு எங்க கோச்சிப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். வியாபாரிகள், வியாபாரம், இந்த பதவியை வச்சுக்கிட்டு.
இந்த பதவி வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்கின்றவர்கள் தான் இன்னைக்கு அமைச்சர்களா சுத்திட்டு இருக்கிறாங்க, அங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அங்க இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அதிகமாக செய்த கட்சி எங்களோட மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும். நான் பெருமையா எங்க வேணா சொல்லுவேன். ஆனா எங்களுக்கு என்ன பேரு? அவங்க கூட சண்டை போடுறது, எங்களுக்கு ஜாதி, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. எங்க கட்சி பைலாவில் எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் யாரு? ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு எங்க கட்சியினுடைய பைலா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. வடிவேல் ராவணன் தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர். ஏன் ஜான் பாண்டியன் பாட்டாளி கட்சியின் இளைஞர் சங்க, எனக்கு முன்பு இளைஞர் சங்கத்தின் தலைவராக ஜான் பாண்டியன் இருந்தார் எங்க கட்சியில. பசுபதி பாண்டியன் அதுக்கு முன்பு இருந்தார், பொருளாளராக இருந்தார். இப்ப திலகபாமா எங்க கட்சியின் பொருளாளராக இருக்கிறாங்க. எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி யார்கிட்ட கொடுத்தோம்? தலித் எழில்மலைன்னு ஒரு தலித்து கொடுத்தோம். ரெண்டாவது அமைச்சர் பதவி யாருக்கு கொடுத்தோம்? பொன்னுசாமின்னு ஒரு தலித்து கொடுத்தோம். நான் அமைச்சரா இருந்த நேரத்தில் எந்த ஒரு கோரிக்கை வைக்காமல், எந்த ஒரு போராட்டம் செய்யாமல் இந்தியாவிலே ஒரே ஒரு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குது. பொதுவா இடஒதுக்கீடுன்னா போராட்டம் பண்ணணும், உயிரை இழக்கணும், ஜெயிலுக்கு போகணும், அடி வாங்கணும், கேஸ் போடணும், 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் போராடிட்டு இருக்கணும். ஆனால் ஒரே ஒரு இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த போராட்டம் செய்யல, ஒரு வழக்கு இல்லை, ஒரு கேஸ் இல்லை, எதுவும் இல்லாத ஒரு இடஒதுக்கீடு என்ன தெரியுமா? நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த நேரத்தில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் பழங்குடி சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு வழங்கியவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இதுதானே உண்மையான சமூக நீதி. இதான் உண்மையான சமூக நீதி. தேசிய சித்த மையம், தாம்பரத்தில் இருக்க தேசிய சித்த மையம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, அதுல பண்டிதர் அயோத்திய தாஸ் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைந்தது. நாங்க வச்சோம். ராம்விலாஸ் பாஸ்வானும் இதே திருமாவளவனும் அந்த மேடைக்கு கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நாங்க வச்சோம். இப்படி எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ உரிமைகளை மீட்டு தந்திருக்கிறோம் நாங்க. ஏன்னா எங்க கட்சி சமூக நீதி, எங்க மருத்துவர் ஐயா சமூக நீதி காவலர். வேற யாருக்கும் சமூக நீதி பத்தி பேசுவதற்கு தகுதி கிடையாது. ஸ்டாலின் பேசுறாரு, இங்க பாமக பிஜேபி கூட்டணி போயிட்டாங்க, ஐயா சமூக நீதி பேசுறாரு, பிஜேபிக்கு சமூக நீதி என்னன்னு தெரியாது, இப்படி எல்லாம் விமர்சனம். எங்களுடைய பிரதமர் அவர்கள் ஒரு ஓபிசி, அடிப்படையில் ஒரு ஓபிசி. நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அதற்கு அரசியல் சாசன அங்கீகாரம் கொடுத்தவர் நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள். இது காங்கிரஸ் கொடுத்ததா? இல்லையே. Constitutional status of the National Backward Class Commission, சுதந்திரத்திலிருந்து எங்களுடைய கோரிக்கை அது. அதை நிறைவேற்றிருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ரோஹிணி கமிஷனை உருவாக்கியிருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள். ஏன் இன்னைக்கு ஓபிசி இடஒதுக்கீடு இந்தியாவில் அதுல கிட்டத்தட்ட 2633 சமுதாயங்கள் இருக்கிறது. அத்துணை சமுதாயங்களில் வெறும் 12 சமுதாயம் 25 விழுக்காடு இடஒதுக்கீடை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் பிறகு 48 சமுதாயம் இன்னொரு 25% எடுத்துக்கிறாங்க. அதன் பிறகு இன்னொரு 102 சமுதாயம் இன்னொரு 25% எடுத்துட்டு போறாங்க. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 2633 சமுதாயங்களில் 160 சமுதாயம் 75 விழுக்காடு இடத்தை எடுத்துட்டு போறாங்க. இதற்கு சமூக நீதி வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் ரோஹிணி கமிஷன் அதை அமர்த்திருக்கிறார். தேர்தல் முடித்தவுடன் நிச்சயமாக அதை பரிந்துரைகளை அமல்படுத்துவார். இது உறுதி. இது எங்க ஐயா நேரடியா மோடி அவர்களை பார்த்து எப்படியாவது செய்யுங்கன்னா உறுதியா பிரதமர் அவர்கள் செய்து முடிப்பார். அதில் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒண்ணுல நாங்க அங்கமா இருந்தோம். அப்போ 2004 அப்போ அந்த கூட்டணி சேருகின்ற ஒரே நிபந்தனை வைத்தோம். ஓபிசிக்கு 27 விழுக்காடு கல்வி நிலையங்களில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ஒரே நிபந்தனை வைத்தோம். அப்போ திமுக கூட இருந்தது. திமுக காரங்கெல்லாம் எங்களுக்கு 9 அமைச்சர் வேணும், இந்த அமைச்சர் இந்த இலாக்கா அப்படிலாம் பேசினாங்க. நாங்களாம் எங்களுக்கு 27% ஓபிசி இடஒதுக்கீடு அவ்வளவுதான், ஒன்னே ஒரு கோரிக்கை தான் வச்சோம். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஓபிசி இடஒதுக்கீடு அது வழங்கப்படலை. அப்ப இருக்கின்ற அரசாங்கம் அந்த யூபிஏ மீட்டிங் நடந்தது. அப்போ அந்த யூபிஏ மீட்டிங்ல ஐயா கலந்துகிட்டு அப்போ அந்த மீட்டிங்ல எழுந்து நின்று சொன்னாரு ஐயா, சோனியா காந்தி அம்மா பார்த்து சொன்னாங்க, madam we are walking out of this alliance, இந்த கூட்டணி விட்டு இன்னைக்கு நாங்க வெளியேறோம், ஏன்னா எங்க கோரிக்கையை நீங்க நிறைவேற்றவில்லை, நாங்க வெளியேறோம்னு ஐயா தைரியமா எழுந்து நின்று அப்ப அந்த கூட்டணியில பேசினார். அந்த அம்மா ஐயா பார்த்துட்டு டாக்டர் உட்காருங்க உட்காருங்க நம்ம பேசி தீர்க்கலாம்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு நாள் ஃபுல்லா பேசிட்டு இன்னொரு கூட்டம் நடந்தது. ரெண்டாவது கூட்டம் அந்த மாலையில நடந்தது. அந்த கூட்டத்தில் மாலையில நடந்த கூட்டத்தில் அப்ப அறிவிக்கிறாங்க, அடுத்த ஆண்டு அதாவது 2007 இருந்து இந்தியாவிலே ஓபிசிக்கு கல்வி நிலையங்களில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஐயா பார்த்துட்டு doctor Ramadoss are you happy now அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க ஐயா சமூக நீதிக்கு எந்த கூட்டணி சேர்ந்தாலும் சரி நாங்க விட்டுக் கொடுக்க போறதில்லை, எங்களுடைய அடிமட்ட கொள்கையை நாங்க விட்டுக் கொடுக்க போறது கிடையாது. ஸ்டாலின் சொல்றாரு பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களா?
இது வரைக்கும் பிஜேபியில நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரானவங்க யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லையே. உங்க காங்கிரஸ் கட்சி, நீ காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறீங்களே, இந்தியாவே கிட்டத்தட்ட 77 ஆண்டுகளில் 60 ஆண்டுகள் காங்கிரஸ் தானே ஆட்சி செஞ்சாங்க. ஏன் 60 ஆண்டுகளை ஏன் நீ இப்ப கொண்டு வரல? இப்ப நீ தேர்தலுக்காக நீ அறிவிக்கிறீங்க. அதுவும் எப்படி இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? அது சாதிவாரி கணக்கெடுப்பு இல்ல, சமூக பொருளாதார கணக்கெடுப்பு மாத்திட்டாங்க. இப்போ சோசியல் அண்ட் எக்கனாமிக் சென்சஸ் சொல்றாங்க. இப்போ சென்சஸ் கூட சர்வேன்னு சொல்றான். அப்படியே மாத்திக்கிட்டான். அதற்கு ஸ்டாலின் அப்படியே அமைதி, மௌனம், எந்த வாயை திறக்கிறது கிடையாது. இப்படி எல்லாம் முரண்பாடான கூட்டணி திமுக வச்சிருக்கிறாங்க. ஆனா விமர்சனம் எங்களை பத்தி விமர்சனம், அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. நீங்க எப்படி வேணா சொல்லிட்டு போங்க. மக்கள் ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க, உங்களை வெளியேற்றுவது நிச்சயம். திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, ரெண்டு கட்சியும் போதும் பா, இவங்க ஆண்டது போதும் இன்னைக்கு வெறுப்புல இருக்கிறாங்க மக்கள், வெறுப்புல இருக்கிறாங்க. கர்நாடகாவில் சித்தராமையா சொல்றாரு அங்க முதலமைச்சர், நாங்க மேகதாது அணை கட்டியே தீருவோம். இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் வாயை திறக்கல. அங்க உறுதியா இருக்கிறாங்க. மேகதாது அணை கட்டினா அவ்வளவுதான், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது நமக்கு. நமக்குன்னு சொன்னா என்ன, தமிழ்நாட்டுல 38 மாவட்டம் இருக்கு. அந்த 38 மாவட்டத்துல 24 மாவட்டம் காவிரியை நம்பி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில பார்த்தா மதுரை மேலூர்ல காவிரி குடிநீர் திட்டம்னு வந்திருக்கு. மதுரை மேலூர்ல, மதுரையில வைகையார் ஓடுது. ஆனா இந்த ரெண்டு கட்சியும் அந்த வார்த்தை நாசப்படுத்தி சாக்கடை ஆக்கிட்டானுங்க. இவங்களுக்கு நீர் மேலாண்மைனா என்னன்னு கூட தெரியாது. நாங்க ஊர் ஊரா போயிட்டு வந்தோம். தாமிரபரணியை காப்போம்னு 2 நாள் பாபநாசத்துல இருந்து புன்னகாயில் வரைக்கும் 2 நாள் நடந்து போனேன் நான். வைகை ஆத்துல வெள்ளிமலை மேகமலையில இருந்து நான் அந்த RS மங்கலம் ஏரி வரைக்கும் நான் நடந்து போனேன். 2 நாள் நடந்து போனேன் நான் வைகையை காப்போம்னு. காவிரி ஆத்தை காப்போம்னு சொல்லி பிள்ளிகுடியிலிருந்து பூம்புகார் வரைக்கும் 3 நாள் நடந்து போனேன் நான், நடைபயணம் மேற்கொண்டேன். பாலாத்தை காப்போம் சொல்லிட்டு அதுல 2 நாள் நடைபயணம் பண்ணேன் நான். ஏன் இதெல்லாம் நாங்க செய்யறோம்? வருங்கால சந்ததியினருக்கு நல்ல தமிழ்நாட்டை, நம் வளமான தமிழ்நாட்டை நாம் விட்டு செல்ல வேண்டும். இந்த இரு கட்சிகள் தொடர்ந்தால் தமிழ்நாட்டினுடைய அத்துணை வளங்களையும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு நாசப்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு எந்த ஆத்துலயாவது மணல் இருக்க? தண்ணியை விட்டுடுங்க, தண்ணி வர மணல் இருக்க? மணல் கொள்ளையோ அடிச்சிட்டு இருக்கிறான். நேத்து காவிரி டெல்டா பகுதிக்கு போய் அங்க பிரச்சாரம் பண்ணேன் நான். டெல்டாவில் கொள்ளிடம் ஆத்துல நான் கிட்டத்தட்ட 15 வருஷமா ரெண்டு பேர்கிட்டயும் மாத்தி மாத்தி கெஞ்சிட்டு இருக்கிறேன். கொள்ளிடம் ஆத்துல தடுப்பணை கட்டுங்கயா, தடுப்பணை கட்டுங்கயா. 110 கிலோமீட்டர் ஓடுறது கொள்ளிடம் ஆறு. அதுல 10 தடுப்பணை கட்டுங்க, 10 10 கிலோமீட்டர் ஒரு தடுப்பணை கட்டுங்கன்னு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? 87 கிலோமீட்டர்ல 20 மணல் குவாரியை தொடங்கி இருக்கிறாங்க. படுபாவிங்க அவங்கெல்லாம், நல்லாவே இருக்க மாட்டாங்க. எனக்கு மனசுல, ஏன்னா எங்க ஐயா விவசாயி, எனக்கு விவசாயி, எங்க அப்பா அம்மாவுக்கு பிறகு விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். சோறு போடுற கடவுள் விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் நம்முடைய இயற்கை வளத்துக்கும் அது பாதுகாக்கணும். 87 கிலோமீட்டர்ல 20 மணல் குவாரி, அதாவது 4 கிலோமீட்டர் ஒரு மணல் குவாரி. இந்த குவாரி முடிச்சோன்னு அடுத்தது 4 கிலோமீட்டர், அடுத்தது 4 கிலோமீட்டர், அடுத்தது 4 கிலோமீட்டர், முடிஞ்சு போச்சு. இதுதான் இந்த திமுக ஆட்சி. அண்ணா திமுக இதுக்கு வித்தியாசம் கிடையாது, ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதனால்தான் இந்த ரெண்டு ஆட்சிக்கும் நமக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நேரம் வந்து விட்டது, காலம் வந்து விட்டது. அதை சிந்தித்து பாருங்கள் பெரியோர்கள், தாய்மார்கள். இந்த தேர்தல் மூலமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்கள் கோபத்தை தணிக்க இது ஒரு வாய்ப்பு இந்த தேர்தல். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தாய்மார்களும் கோபத்தோடு இருக்கிறாங்க. நீ எவ்வளவு வேணா காசு குடியா, காவலே கிடையாது, எங்களுக்கு ஓட்டு எங்களுக்கு தான் போட போறாங்க. தமிழ்நாடு முழுவதும் முடிவு பண்ணிட்டாங்க. நீ கொள்ளடிச்ச காசு அப்படி எவ்வளவு வேணா இறக்கு, பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. அந்த ஒரு மாற்றத்தை நான் பார்த்துட்டு வரேன். நான் மிகப்பெரிய ஒரு மௌன அலை தமிழ்நாடு முழுவதும் வீசிக்கொண்டு வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமான அலை, மிகப்பெரிய அலை வீசிக்கொண்டு வருகிறது. ஒரு மாற்றம் உறுதியாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். கிடைக்க நீங்கள் எல்லோரும் உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை தேர்தல், அதில் உங்களுடைய கோபத்தை தெரியப்படுத்துங்கள். இளைஞர்களுடைய கோபம் சாதாரண கோபம் கிடையாது. இளைஞர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னமோ வாக்குறுதி கொடுத்தானுங்க திமுகவில். சொன்னாங்கல்ல, 550 வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்கள் வந்தா கல்வி கடன் ரத்து பண்ணுவோம், நகை கடன் ரத்து பண்ணுவோம், விவசாய கடன் ரத்து பண்ணுவோம், நீட்டு தேர்வு ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவோம், மின்சார கணக்கெடுப்பு மாதம் மாதம் எடுப்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அத்தனை தொழிற்சாலைகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கு 80 விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டம் கொண்டு வருவோம். எல்லாத்துக்கும் மேல அரசு ஊழியர்களே சிந்தித்து பாருங்க. நீங்க எல்லாம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வாக்களிச்சீங்க. ஜாக்டோ ஜியோ போன்ற அசோசியேஷன் எல்லாமே வீடு வீடா போனீங்க, தெரு தெருவா போய் நீங்க வாக்குகளை அவருக்கு போட்டீங்க. உங்களுக்கு கிடைச்சது என்ன? பெரிய நாமம்.
ஏமாத்திட்டாங்க. 5 வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தாங்க அரசு ஊழியர்களுக்கு. அதில் முக்கியமானது என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்தாங்க. 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 3 ஆண்டுகளில் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறையில் இருக்கிறது இந்த 3 ஆண்டுகளில். ஆனால் ஏன் உங்களால முடியல? நீங்க கொடுத்த வாக்குறுதியால உங்களுக்கு எவ்வளவு பேர் லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்தாங்களே. இதை அரசு ஊழியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும், முக்கியமா பெண்கள், பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 2 பேரும் தொடர்ந்தாங்கன்னா உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசப்படுத்திடுவாங்க. அது மட்டும் என்னால உறுதியா சொல்ல முடியும். அந்த ஆதங்கம் எனக்கு அதிக அளவில் இருக்கிறது, அதிக அளவில் இருக்கிறது. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் கேட்கின்றேன், இந்த தேர்தலில் இந்த கூட்டணியை உருவாக்கியது காரணமே 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள், அண்ணா திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். 2026 தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், எங்களை வெற்றி பெற வையுங்கள். இந்த தேர்தலில் திண்டுக்கல் தொகுதிக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கள் கூட்டணி சார்பில் உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார். இதோ நம்முடைய கவிஞர் திலகபாமா, நான் சொல்லியிருக்கின்றேன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், ஒரு போராளி, மது ஒழிப்பு போராளி, பெண்கள் சம்பந்தமாக பெண்கள் உரிமைகளுக்காக போராடுகின்றவர், மிக மிக நேர்மையானவர், ஒரு கவிஞர், சிந்தனையாளர், தொலைநோக்கு பார்வை உள்ளவர், ஒரு சுறுசுறுப்பான ஒரு உழைப்பாளி. உங்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து உடனடியாக தீர்வு காண எத்தனை போராட்டங்கள் செய்ய அதை கவலையப்பட மாட்டார், தயங்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு போராளியை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் வாக்காளர் பெருமக்களே, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் கவிஞர் திலகபாமா அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.